அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி வந்து ரொம்ப முக்கியமான காணொளி. அதாவது என்னென்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, அதாவது அந்த பாகுபலி மாதிரியான படங்கள், ஸ்பாட்டஸ் அப்படிங்கிற 300 பருத்தி வீரர்கள் மாதிரியான படங்களை பார்க்கும்போது நமக்கு மனசில் வந்து ஒன்று ஓடிட்டே இருக்கும். என்னென்னா, தமிழ் வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு வந்து அதை விட பெரிய வரலாறு. அந்த வரலாறை வந்து எடுத்து தமிழ்நாட்டில் யார் படம் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம மனசில் ஓடிட்டே இருக்கும். ஸோ அதற்கு எல்லாம் பதில் சொல்கிற மாதிரி தான் இப்போ நம்ம சிறுத்தை சிவா அவர்களோட இயக்கத்தில் நடிகர் சூர்யா அவர்களோட நடிப்பில் kanguva படத்தோட பாடல் வெளியாக இருக்குது. அதாவது ஃபயர் சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாங்கை பற்றி தான், இந்த சாங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, தமிழரோட வரலாறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாங்கில் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் காட்டுறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு வேல் கம்பு காட்டுறாங்க. அந்த வேல் கம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் எழுத்து எழுதப்பட்டிருக்கு. இந்த தமிழ் எழுத்து அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பார்த்தா தெரியும், அது வந்து ஒரு வட்டெழுத்து. தமிழர்கள் தமிழை வட்டெழுத்து முறை எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 2ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் தான் அந்த வட்டெழுத்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து வட்டெழுத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanguva அப்படிங்கிறதான் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2ஆம் நூற்றாண்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை தான் மையப்படுத்தி அந்த படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஃபயர் சாங். இந்த ஃபயர் சாங்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபயர் சாங், இந்த ஃபயர் சாங்கோட வரிகள், லிரிக்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்தா இந்த பாடல்கள் எங்கேருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சங்க இலக்கியங்கள், தமிழ் இலக்கியத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க, படித்தவங்களுக்கு வந்து இந்த பாடல்களோட வரிகள் வந்து எங்கெங்கே எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தெரியும். ஸ்டார்டிங் லைன் பார்த்தீங்கன்னா, ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே காவல் நெருப்பே காற்று நெருப்பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஆதி நெருப்பு அப்படிங்கிறது இந்த அதை எதுக்காக எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த மக்கள் எந்த இடத்துல வாழ்ந்த மக்கள், இந்த மக்கள் வந்து எப்படிப்பட்ட மக்கள், இவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரி தான் இந்த பாடல் வந்து தொடங்குது. ஸோ ஆதி நெருப்பே, தொல்காப்பியத்தில் வந்து இந்த சுரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து சுரம் அப்படிங்கிற அந்த வெப்பமான நிலத்தில் வாழ்ந்த மக்களை குறிப்பிடக்கூடிய ஒரு பாடலாக, ஒரு தமிழ் மக்களை குறிப்பிடக்கூடிய பாடல்களாக தான் அந்த பாடல் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து துவங்குது. அதன் பிறகு முக்கியமான ஒரு லைன் ஒன்று வருது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புறப்பொருள் வெண்பா மாலையில இருந்து ஒரு லைன் எடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்ற லைன் இந்த kanguva பாடலில் வருது. இந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படிங்கிறதுக்கு அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிஞ்சியும் முல்லையும் தோன்றுவதற்கு, குறிஞ்சி தோன்றி முல்லை தோன்றாத காலகட்டம், மருதம் தோன்றாத காலகட்டத்திலேயே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னா, இந்த மருத நிலங்கள், இந்த மாதிரி நிலங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே வாளோடு முன் தோன்றியிருக்காங்க. எதற்காக வாளோடு முன் தோன்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணினை கவர்தல், அதற்கப்புறம் அந்த ஆணினை மீட்டல், இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய மக்கள் வந்து அந்த காலத்தில் போர் தொழில் செய்யக்கூடியவங்க வந்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிநிலையை பற்றிய பாடல் தான். மரக்குடியை வந்து புகழ்ந்து பாடுவதற்காக தான் அந்த பாடல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த லைன் எடுத்து kanguvaல சேர்த்திருக்காங்க. அடுத்த வரி, இந்த பாடலில் வரக்கூடிய அடுத்த வரி வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு வரி. அதாவது ஆதித்ய சுடர் வெள்ளம் அணையாமல் காத்த குடி, தீக்காடாய் வாழ்ந்த குடி. இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படிங்கிற நிலங்களில் வந்து பாலை தான் தீக்காடாய் வாழ்ந்த குடி. ஸோ இந்த மக்கள், இந்த பாடல் வந்து பாலை நில மக்களை, பாலை நில குடிகளை பற்றி வரக்கூடிய பாடல் தான் அப்படிங்கிறத தான் அடுத்த லைனும் நம்மளுக்கு வந்து உறுதியாக வந்து தெரியும். இந்த பாடலில் அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வரி. அது என்ன பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தில் வந்து இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருப்பார். அதாவது மறவர்கள், மறத்தியர் அந்த நிலங்களை பற்றி எழுதியிருப்பார், பாலை நிலத்தை பற்றி. அதாவது என்ன, குறிஞ்சி முல்லையும் வந்து முறைமையில் திரிந்து இந்த நிலம் வந்து உருவானதாக வந்து அவர் வந்து எழுதியிருப்பார். ஸோ அதையே குறிப்பிடுற மாதிரி இந்த kanguva படத்தில் அந்த ஃபயர் சாங்கில் ஒரு லைன் இருக்குது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா,
பொறி விழுந்தது வாள் சரிந்தது எரிந்தது நதியும், முகில் கரிந்தது நிலம் சரிந்தது திரிந்தது பருவம், ஆங்கார கூத்தாடி அனலுக்குள் நீராடி மேலேறி வந்த இனம். இந்த திரிந்தது பருவம் அப்படிங்கிற வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து உருவான பாலைநில மறவர்களையே குறிப்பதாக அமைகிறது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.